சங்கீதம் முப்பத்தி ஐந்து கர்த்தாவே நீர் என் மழக்காளிகளோடு வழக்காடி என்னோடு யுத்தம் பண்ணுகிறவர்களோடு யுத்தம் பண்ணும் நீர் கேடகத்தையும் பரிசையையும் பிடித்து எனக்கு ஒத்தாசையாக எழுந்து நில்லும் என்னை துன்பப்படுத்துகிறவர்களோடு எதிர்த்து நின்று ஈட்டியை யோங்கி அவர்களை மறைத்து நான் உன் ரட்சிப்பு என்று என் ஆத்துமாவுக்கு சொல்லும் என் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் விற்கப்பட்டு கலங்குவார்களாக எனக்கு தீங்கு செய்ய நினைக்கிறவர்கள் நாணமடைவார்களாக அவர்கள் காற்று முகத்தில் பறக்கும் பதரை போலாவார்களாக கர்த்தருடைய தூதன் அவர்களை துரத்துவானாக அவர்களுடைய வழி இருளும் சரக்குலுமாயிருப்பதாக கர்த்தருடைய தூதன் அவர்களை பின்தொடருவானாக முகந்தாரம் இல்லாமல் எனக்காக தங்கள் வலையை குளியில் ஒழித்து வைத்தார்கள் முகந்தாரம் இல்லாமல் என் ஆத்துமாவுக்கு படிகுளி வெட்டினார்கள் அவன் நினையாத அழிவு அவனுக்கு வரவும் அவன் மறைவாய் வைத்த வலை அவனையே பிடிக்கவும் கடவுது அவனே அந்த குழியில் விழுந்து அழிவானாக என் ஆத்துமா கர்த்தரில் களி கூர்ந்து அவருடைய ரட்சிப்பில் மகிழ்ந்திருக்கும் சிறமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கும் சிறுமையும் எளிமையுமானவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கும் தப்புவிக்கிற உமக்கொப்பானவர் யார் கர்த்தாவே என்று என் எலும்புகளெல்லாம் சொல்லும் கொடுமையான சாட்சிகள் எழும்பி நான் அறியாததை என்னிடத்தில் கேட்கிறார்கள் நான் செய்த நன்மைக்கு பதிலாக தீமை செய்கிறார்கள் என் ஆத்துமா திக்கெட்டு போக பார்க்கிறார்கள் அவர்கள் வியாதியாயிருந்தபோது இரட்டு என் உடுப்பாய் இருந்தது நான் உபவாசத்தால் என் ஆத்மாவை உபத்துழகப்படுத்தினேன் என் ஜெபமும் என் மடியிலே திரும்ப வந்தது நான் அவனை என் சிநேகிதனாகவும் சகோதரனாகவும் பாவித்து நடந்து கொண்டேன் தாய்க்காக துக்கிக்கிறவனைப் போல் துக்க வஸ்திரம் தரித்து தலை கவிழ்ந்து நடந்தேன் ஆனாலும் எனக்கு ஆபத்துண்டான போது அவர்கள் சந்தோஷப்பட்டு கூட்டங்கூடினார்கள் நீசரும் நான் அறியாதவர்களும் எனக்கு விரோதமாய் கூட்டங்கூடி ஓயாமல் என்னை நிந்தித்தார்கள் அப்பத்திற்காக இச்சகம் பேசுகிற பரியாசக்காரரோடு சேர்ந்து கொண்டு என் பேரில் பற்கடிக்கிறார்கள் ஆண்டவரே எதுவரைக்கும் இதை பார்த்து கொண்டிருப்பீர் என் ஆத்துமாவை அழிவுக்கும் எனக்கு அருமையானதை சிங்கக்குட்டிகளுக்கும் குட்டிகளுக்கும் தப்பவியும் மகா சபையிலே உம்மை துதிப்பேன் திரளான ஜனங்களுக்குள்ளே உம்மை புகழுவேன் வீணாய் எனக்கு சத்துருக்களானவர்கள் என் நிமித்தம் சந்தோஷியாமலும் முகந்தாரமில்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் கண் சிமிட்டாமலும் இருப்பார்களாக அவர்கள் சமாதானமாய் பேசாமல் தேசத்திலே அமைதலாய் இருக்கிறவர்களுக்கு விரோதமாய் வஞ்சகமான காரியங்களை கருதுகிறார்கள் எனக்கு விரோதமாக தங்கள் மாயை விரிவாய் திறந்து ஆ ஆ ஆ ஆ எங்கள் கண் கண்டது என்கிறார்கள் கர்த்தாவே நீர் இதை கண்டீர் மௌனமாயிராதேயும் ஆண்டவரே எனக்கு தூரமாகாதேயும் என் தேவனே என் ஆண்டவரே எனக்கு நியாயம் செய்யவும் என் வழக்கை தீர்க்கவும் விழித்து கொண்டு எழுந்தருளும் என் தேவனாகிய கர்த்தாவே உம்முடைய நீதியின்படி என்னை நியாயம் விசாரியும் என்னை குறித்து அவர்களை மகிழ வெட்டாதிரும் அவர்கள் தங்கள் இருதயத்திலே ஆ ஹா இதுவே நாங்கள் விரும்பினது என்று சொல்லாதபடிக்கும் படிக்கும் அவனை விழுங்கிவிட்டோம் என்று பேசாதபடிக்கும் செய்யும் எனக்கு நேரிட்ட ஆபத்துக்காக சந்தோஷிக்கிறவர்கள் ஏகமாய் வெட்கி நாணி எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டுகிறவர்கள் வெட்கத்தாலும் இலச்சையாலும் மூடப்படக்கடவர்கள் என் நீதி விளங்க விரும்புகிறவர்கள் கம்பீர்த்து மகிழ்ந்து தமது ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்போதும் சொல்ல கடவர்கள் என் நாவு உமது நீதியையும் நாள் முழுவதும் உமது துதியையும் சொல்லி கொண்டிருக்கும் ஆமேன்